Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் பொங்கலுக்கு நாட்டு காய்கறிகள்லாம் சேர்த்து பண்ணுற குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு குக்கரில் அரை கப் போல் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பில் தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா அடுத்து இதில் பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசிலுக்கு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த குழம்பு பண்ணுறதுக்காக ஒம்பது விதமான காய்கள் எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு மெயினாக நம்ம நாட்டு காய்கள் தான் பயன்படுத்தணும். நான் பார்த்திங்கன்னா பரங்கிக்காய், மாங்காய், மொச்சை, பச்சை பட்டாணி, முருங்கைக்காய், அவரைக்காய், முள்ளங்கி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன் கருக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக. இந்த காய் எல்லாமே நீங்கள் ஒத்த படையில் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காய் வேணாலும் நம்ம விருப்பத்திற்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பேனை வச்சுட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் நாட்டு காய்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பயிறு வகைகள், கிழங்கு வகைகள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இது மாதிரி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எல்லா காய்கறிகளையும் சேர்த்ததுக்கப்புறமா காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் போல் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மசாலா இல்லைனா கடையில் வாங்கின மசாலா எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு காய்கறிகளெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த குழம்புக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு வரமிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த சாம்பார் பவுடர்லேயும் காரம் இருக்கும், அதனால் உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா கால் கப் போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதை முழுமையாக ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம குழம்புக்கு மசாலா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மசாலா தான் இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த காய் எல்லாமே எழுபது பர்சன்ட் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு காய் வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா மாங்காய் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வேக வச்சுருந்த பருப்பையும் வந்து நல்லா கடைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பவுடரையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாங்காய் வந்து கடைசியாக சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் முன்னாடியே சேர்த்திங்கன்னா அது வந்து கரைஞ்சிடும்.
அடுத்து இந்த குழம்புக்கு சுவைக்கு தகுந்தாப்பில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடுங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சிட்டு தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்துட்டு மறுபடியும் நம்ம இதை க்ளோஸ் பண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு கடைசியாக தாளிப்பு கொடுத்துடலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்துடலாம். கடைசியாக தாளிப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க பொங்கல் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் சொல்லியிருக்க அளவுகள் படி நீங்களும் அளவுகள் மாறாமல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.